ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசை serial என்ன போடுறாங்க பார்த்துருவோம். சிறகாசை serial இன்றைக்கி என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முத்து வந்து தன்னுடைய அவருடைய ஃப்ரெண்டு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து வந்திருக்காரு. அங்கேருந்து வந்து நான் பத்திரிக்கை கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்படுறோடனே சரிடா ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறார். வந்தாச்சு அப்படி சாப்பிட்டுட்டு போ, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் சாப்பிட்டுட்டு போடா, சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறாரு. சரி சொல்லி சாப்பிட உட்காந்தாரு. அதே சமயம் காலை நேரம் அப்படிங்கிறனால ரோகிணி வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அதே சமயம் மனோஜ் வந்து கிளம்பிட்டு இருக்காரு. நான் சாப்பிட போகிறேன், முத்துவோட ஃப்ரெண்டு வந்திருக்காரு, அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, அதனால இப்போ வந்து சாப்பிட முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து நம்ம எதுக்காக வெயிட் பண்ணணும், எனக்கு பசிக்குது, நான் இப்போயே போகணும், எனக்கு டைம் ஆச்சு, நான் சொல்கிறத கேளுங்க, அங்கே போனால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. முத்துவை கேட்டு கேட்குறாரு. முத்து ஆமாம் என் ஃப்ரெண்டு சாப்பிட்றாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது, அவங்க சாப்பிட்றதுக்கு நான் எதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படி சொல்லி கத்துறாரு. ரோகிணியோட மாமா வந்தபோது மீனா வந்து யார் வந்தாலும் மீன் மீனா தான் வந்து சமையல் பண்ணுறாங்க, மீனா தான் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து முத்துக்கு வேண்டி இவங்க வந்து சாப்பிட்டானா இவங்க வெயிட் பண்ண மாட்டாமா. இந்த கேள்வி யார் கேட்கணும்? மீனா வந்து கேட்கணும். மீனா மாதிரி என்றைக்குமே வந்து இழிச்சவனா இருக்கவே கூடாது. அதே சமயம் பொல்லாதவங்களாக இருக்கக்கூடாது. கேட்க வேண்டிய நேரத்தில் சரியான ஒரு கேள்வி கேட்கணும். இந்த கேள்வியை மீ வழக்கம் போல் மீனா முத்து ரெண்டு பேரும் அமைதியாக வந்து போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லவங்களாக இருந்தால் இழிச்ச வாயன் தான் வந்து அர்த்தம். உடனே வந்து ரோகன் நேராக வந்து மனோஜ் கத்தனை கத்த வந்து ஃப்ரெண்டு காதில் கேட்டுருது. உடனே வா போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் முத்துக்கு வந்து ரொம்ப இதாகிடுச்சு, ச்சே நம்ம ஃப்ரெண்டு இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நேரம் வந்து மனோஜ் உட்காந்த உடனே சாத்தை எடுத்து அப்படியே வாயில் அடைக்கிறாரு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு. ஏன்டா ஜெயிலுக்கு போனவன் தானேன்னு சொல்லிடுறாரு. உடனே வந்து முத்து ஓடி வந்து அடிக்க வர்றாரு. எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. அந்த சமயம் சுருதி பார்க்க வந்தவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது இங்கே, இந்த வீட்டில் இருக்கவே பயமாக இருக்குது, ஏ அப்படி இப்படி சொல்லிட்டு முத்துவை பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. அப்புறம் வந்து திட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சுருதி மீனா இவங்கெல்லாம் வந்து கிச்சனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி மூணு பேருக்கும் வந்து சண்டை வந்துடுது. அப்புறம் சண்டை போடாதீங்க, வாயை மூடுங்க, நான் புதுசாக ஒரு கேம் பார்த்துருக்கேன், கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிடாம அவமானப்பட்டு போயிருக்காரு. அந்த நேரத்தில் யாராவது சந்தோஷமாக வந்து கேம் விளையாடுவாங்களா? ஏதோ கேமை சொல்கிறாங்க. இந்த மூணு குடும்பமும் கேம் விளையாடிக்கிட்டு இருக்கு. கேம் விளையாண்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முத்துவோட ஃப்ரெண்டுக்கு பட்ட அவமானம் வந்து போயிருமா, அதுக்கப்புறம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா நேராக வந்து வீட்டு வாசலில் யாரோ வந்திருக்காங்க டிரைவிங் கற்றுக்கன்னு சொல்லி பார்க்க வராங்க. இங்கே சிந்தாமணி வந்து காரில் வந்திருக்காங்க. போய் போய் இங்கேயோட என்னை கொண்டு நிறுத்தினான்னு திட்டுறாங்க. எங்களுக்கும் தெரியாது, ஆனால் அடுத்தவங்க மேலே பா மனசில் பகையை நினச்சிக்கிட்டு நாங்கள் அப்படிலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா.
இதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து பரதநாட்டியம் கற்றுக்கிறேன்னு சொல்லி விஜயா கிட்ட இருக்காங்க. இப்போ ஏற்கனவே வந்து கேவலப்பட்டாங்க. டிரைவிங் கற்றுக்க போகிறாங்களாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அண்ணாமலையோட ஃப்ரெண்டு பொண்ணுக்கு வந்து கல்யாணம். அந்த பையனோட மாமா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு வந்து மாமாவாக நடிக்கிற வந்தவர். இப்போ வந்து கல்யாணத்தில் வந்து முத்து வந்து பார்த்துருவார். ஏன்னா கல்யாணத்தில் கண்டிப்பாக ஃபுல்லாக மாமா தான் எல்லாம் பண்ணுறாரு. மாமா வந்து வராரு. பார்த்தா உடனே அங்கேருந்து ஓடி வந்து அப்பாவை வந்து நேராக கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஒருவேளை வீட்டில் வந்து கத்தினா கண்டிப்பாக ஏதாவது ட்ராமா ஆயிரும். இங்கே பாருங்க, கிச்சனில் வேலை பண்ணிகிட்டு இருக்காரு காட்டுறாங்க. ஆனால் இப்போ இதை எப்படி டைரக்டரை சமாளிப்பார் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன் பாருங்கள். ரோகிணி வந்து கால் பண்ணி சொன்னால் அவரோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட போகிறாரு. எல்லோரும் வழக்கம் போல் எல்லோரும் வாயை மூடி வந்து நம்பிடுவாங்க. கண்டிப்பாக ரோகிணியோட மாமா விஷயம் வந்து என்றைக்குமே இந்த கதை முடிகிற வரையும் வெளியிலே தெரிய போகிறதில்ல. அதனால் டேரக்டர் வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இருக்கார். அதனால் அப்படி தான் போகும். ரோகிணி கால் பண்ணி சொன்னால் அதனால் உதவி செய்ய வந்தேன்னு சொல்லி எதையாவது ஒரு சொல்லி சமாளிச்சிருவார். அதுக்கப்புறம் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவார். வழக்கமாக நம்ம எதிர்பார்த்தது தான். அதனால் மாட்டுவான்னு சொல்லி தயவுசெய்து யாரும் நினச்சி தப்பாக நினச்சிட வேண்டாம். கண்டிப்பாக மாட்டவே போகிறதில்ல. வழக்கம் போல் தப்பிக்க தான் போகிறாரு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் என்ன ஆச்சு அப்படின்னா, வீட்டில் ஏற்கனவே பயங்கர சண்டையாக இருக்குது. இப்போ வந்து யாரும் வந்து தலையிடாங்க, நான் சும்மா விட போகல அப்படி சொல்லி சொல்லி பயங்கரமாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா நேரம் செல்வியை பையன் போய் பார்க்குறாங்க. பார்த்து அவங்களுக்கு பணமும் கொடுத்து சாப்பாடெல்லாம் வந்து கையில் கொடுக்குறாங்க. சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி வந்துடுறாங்க. உடனே செல்வி கதறி அழுறாங்க. என் பையன் என்ன தப்பு செஞ்சான்னு சொல்லிட்டு இப்படி போட்டு அடிக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படி சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. இப்படி போட்டு அதுக்கா இப்படியே அடித்து கிடிச்சு இப்படியே வந்து பண்ணுவான் என் பையனை பார்த்தீங்களாக்கான்னு கதறி அழுறாங்க. அப்புறம் வீட்டில் வந்தாங்கன்னா செழியனை வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு திட்டுறாரு. அப்படி தான் சரி சொல்லிட்டு பயங்கரமாக அது சண்டை வருது. செழியனுக்கு எழிலுக்கு வந்து பயங்கரமாக அது சண்டை வருது. சும்மா விட மாட்டேன் அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் பாக்கியா வந்து திட்டுறாங்க, எப்போ பாரு சண்டையே சண்டையே போட்டுக்கிட்டு இருக்காங்க, சும்மா விட மாட்டேன், வாயை கொஞ்சம் மூடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா வந்து இன்றைக்கி யாருமே வந்து யா எந்த இடத்துக்கும் போக வேண்டாம், முக்கியமான இது வ வராங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. யார் வராங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அதனால் எல்லோரும் வந்து இனியாவுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளை இன்றைக்கி பொன் பார்த்துட்டு நாளைக்கு நிச்சயம், ரெண்டு நாளில் கல்யாணம்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன என்ன வார்த்தை பேசுகிறீங்க, என்னது கல்யாணமாக சொல்லி கத்துறாங்க. ஆமாம், நிச்சயம் முடிஞ்சு கல்யாணம் தானே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி கல்யாணம் பண்ணுவீங்கன்னு இனியா வந்து அழுறாங்க.
என் ப பொண்ணுக்கு வந்து எப்போ கல்யாணம் பண்ணி எனக்கு தெரியும், யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, தலையிட தான் செய்வேன், கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து இனியா போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க, பாட்டிக்கும் அப்பாவுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி அப்பாவே வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, ஏன் சம்மதம் இல்லாமல் என் கல்யாணத்தை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கோபி எல்லாருமே இதை திட்டுறாங்க. இப்போ ஜெனி நிற்கும்போது நேராக அமிர்தா வந்து கேட்குறாங்க, உங்கள் பையன் செழியன் செஞ்சது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செழியனுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசி அமிர்தாவை ஏசுறாங்க. பாக்கி வந்து அமிர்தா வந்து ஏசுறாங்க. எழில்கிட்ட சொல்கிறாங்க, அவசரப்பட்டு வந்துட்டியே பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க கூத்தெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு.